ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ரொட்டீன் வீடியோவோட ரெண்டாவது நாளுங்க. இன்றைக்கி வந்து 5 மணிக்கு எந்திரிச்சிட்டேங்க. இப்போ வந்து 5:30ங்கிறப்பயே நல்லா வெளிச்சமாயிருதுங்க. நேற்று விட இன்றைக்கி கொஞ்சம் நேரமாக எந்திரிச்சிட்டேன். இப்போ வந்து ஸ்கூல் லீவுங்கிறதுனால இந்த டைமுங்க. இல்லைன்னா 4:30க்கு எந்திரிச்சா தான் கரெக்டாக இருக்கும். பசங்களும் 8 மணிக்கு ஸ்கூலுக்கு போயிடுவாங்க, நானும் 8 மணிக்கு வேலைக்கு போயிடுவேங்க. அதனால் நேரமாக எந்திரிச்சா தான் எல்லா வேலையும் செஞ்சுட்டு போக முடியும். இப்போ வந்து இந்த பக்கம் உள்ள கார வாசல் கூட்டலான்ட்டு கூட்டிகிட்டு இருக்கிறேங்க. இந்த சைடு ஃபுல்லாக கூட்டி முடிச்சாச்சு. இப்போ அந்த சைடு கூட்டணும். இந்த சைடும் கூட்டி முடிச்சுட்டு இப்போ வந்து வெளியில் மண் வாசல் கூட்டணுங்க. அப்படியே உள்ளே வந்தாச்சுங்க. உள்ளே வந்து சாப்பாடு கழுவி வச்சுட்டேன் குக்கரில். அப்படியே டீ வச்சிட்ருக்கேன். வர டீ தான் எனக்கு மட்டும்தான் வச்சிட்ருக்குறேங்க. பசங்கள்லாம் தூங்கிட்டுருக்குறாங்க. சிம்பிளான ஒரு குழம்பு செய்யலான்ட்டு தாங்க ரெடி பண்ணிகிட்ருக்கேன். பருப்பு சட்னி தாங்க. இதோட இந்த வீடியோ முடியுதுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு சப்போர்ட் பண்ணுங்கள்.